சும்மாவே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜ் மாதிரியும் நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நீதிபதி மாதிரி தான் எல்லாருமே நடந்துக்குவாங்க. இவனுங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீமன் விசஸ் ஏஞ்சல்லாம் இந்த வாரம் வேணாம், இந்த வாரம் நீதிமன்றம் ஆக்குவோம் அந்த வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ப்ரோமோலையும் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, பார்வதி தான் ஹைலைட்டா காட்டப்படுறாங்க. கனியை ஒரு சைடு வந்து எனக்கு நீதி கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வந்து பெட்டிஷனை வந்து போடுறாங்க. அதே மாதிரி செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்கன்னா, நீ என்ன வேணா ஜட்ஜா வேணா இரு, ஆனா நான் வந்து கதற விடுவேன்னு சொல்லிட்டு கண்டஸ்டண்டா உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி இருந்துமே த திவ்யாவா இருக்கட்டும் அமிதா இருக்கட்டும் இவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜே வந்து எதிர்த்து தான் பேசுறாங்க. கோர்ட்டுங்கிறனாலதான் அமைதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அமைதியாவும் இருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது வீக்லி டாஸ்க் என்பது பாத்தீங்கன்னா அந்த வீக் ஃபுல்லா நடக்கும். ஒரு மூணு நாள் நாலு நாள் நடக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கேரக்டர்ல இருக்க சொன்னா கேரக்டர்ல இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு டாஸ்க் கொடுத்தா அதை வந்து கந்தரகோலப்படுத்தி கொலை பண்ணிடுறாங்க. அதனால பிக் பாஸ் டீமு இவனுங்க வழியில தாண்டா போகணும், இவனுங்களை தாண்டா விட்டு பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவனுங்களுக்கு ஏத்த மாதிரி டாஸ்க். வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. எப்ப பார்த்தாலும் பழச வச்சு பேசுறது, இல்லாட்டி ஜாட மாடையா பேசுறது, ஏதாச்சும் வெளியில போனா வச்சு குத்தி காமிக்கிறது, இல்ல ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இவங்க பண்ணிட்டு இருக்குது. இவனுங்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் ஆட சொன்னா ஆட மாட்டானுங்க, டாஸ்க்குள்ள பிரச்சனை தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமுக்கு வந்து கரெக்டா தெரிஞ்சிருக்கு. அதனால இந்த வாரம் ஃபுல்லாவே இந்த நீதிமன்ற டாஸ்கை வச்சுட்டோம், ஆல்ரெடி பிரச்சனை தானே பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு பிரச்சனை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் டீமே வந்து இறங்கிட்டாங்க. அதனால ஒவ்வொருத்தருக்கும் பாத்தீங்கன்னா மூணு வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை எழுதி வந்து பிக் பாஸ்ட்டு கொடுக்கணும். கொடுத்த பிறகு அவங்க அதை கன்சிடரேட் பண்ணுவாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அவனுங்களை பொறுத்த வரைக்கும் எது ஹைப்பா இருக்கோ அதை மட்டும்தான் வந்து பண்ணுவாங்க. ஆஹ் அப்ப சப்ப இதெல்லாம் வந்து அல்பி டுல்பு அதெல்லாம் வந்து எடுக்கவே மாட்டானுங்க. சப்பையா இருக்க கேஸு, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா சப்பையா ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் எடுக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாம அவனுங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கிறதான் அவனுங்க பண்ணுவாங்க. இப்ப கனி எடுத்துக்கோங்க, இத்தனை வாரம்லாம் காப்பாற்றப்பட்டது காரணமே இவங்க தான். அதனால வந்து கனிக்கு ஃபேவரா இருக்க மாதிரி தான் பண்ணுவாங்க. என்னைய பொறுத்தளவு இந்த டாஸ்க் வந்து கனிக்கு கனிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேஸை வந்து கொடுத்துருக்காங்க பார்வதி அவர்கள். அதை வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேற மாதிரி கொண்டு போயிடுறதுக்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கு. ப கனிக்கு வந்து சப்போர்ட் வர மாதிரி பண்றதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்கு. இல்ல பார்வதி போட்ட கேஸை எடுக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொருத்தரும் மூணு இது கொடுத்துருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆதிரை வந்து எப்ஜே மேல இருக்க வன்மத்துல வந்து ஒரு கேஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி வினோத் மேல இருக்க வன்மத்துல ஒரு கேஸ் கொடுத்துருப்பாங்க. பார்வதி பொறுத்தவரை ஆல்ரெடி ப்ரோமோலே காமிச்சிட்டாங்க, நம்ம பார்த்துட்டோம், கனி மேலதான் கொடுத்துருக்காங்க. விக்ரம் பொறுத்தளவு நான் என்னோட உழைப்பை திருடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னனால அவர் மேலேயுமே கொடுத்துருக்காரு. மற்றவங்க உழைப்பை திருடுறதுக்காக நீங்க ஒண்ணு பண்றீங்கன்னா அதையுமே கொடுத்துருக்காங்க. மற்றபடி வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகளை வச்சு அவன் வந்து கண்டிப்பாவே கொடுத்துருப்பாங்க. இப்போ வரைக்கும் லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தா எந்த ஒரு டாஸ்க்குமே ஆரம்பிச்ச மாதிரி தெரியல. அதனால என்னைய பொறுத்தளவு இந்த டாஸ்க்கு இவனுங்களுக்கு ஏத்த டாஸ்க்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நல்லா ஆடுவாங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.